மேதகு ஆளுநருடைய பணி எதுவோ அதை மட்டும் அவர் செய்துவிட்டு போக வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஜியு போப் படிக்காதவர், அவர்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து விடுபட்டவர்கள் என்று சொல்லியது மிக மிக பாதகத்திற்குரிய ஒரு காரியம். ஆளுநர் ரவி அவர்கள் பேசிய பேச்சு தமிழையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் இழிவுபடுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் உண்மை. பேராயர் கால்டுவெல் அவர்கள், ஜியு போப் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் மிக மிக முக்கியம். தமிழ் இலக்கணத்திற்கு வழிவகுத்தவர் பேராயர் கால்டுவெல் அவர்கள். குறில் நெடில் என்கின்ற இலக்கணத்தை கற்றுக் கொடுத்தவர் பேராயர் கால்டுவெல் அவர்கள். எனவே அவர் ஒன்றும் படிக்காதவர், ஜியு போப் படிக்காதவர், அவர்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து விடுபட்டவர்கள் என்று சொல்லியது மிக மிக பாதகத்திற்குரிய ஒரு காரியம். மேதகு ஆளுநர் அவர்களுக்கு கிறிஸ்தவ சமூகமாக நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் பேசிய இந்த இழிவான பேச்சு, வரலாற்றை தெரிந்து கொள்ளாமல் பேசிய பேச்சுக்கு கிறிஸ்தவ சமூகம் மிகவும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகின்றோம். எந்த மார்க்கத்தையும் மதத்தையும் புண்படுத்தாமல் மேதகு ஆளுநருடைய பணி எதுவோ அதை மட்டும் அவர் செய்துவிட்டு போக வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். Reverend Paul Francis, Madras Diocese.